கிருஷ்ணகிரி அருகே இரத்த தானத்தினை வலியுறுத்தி நடைபெற்ற மாபெரும் இரத்த தான முகாமில் ஏராளமான கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டு தங்களது இரத்தம் வழங்கியவர்களை மண்டல மருத்துவ வணிகர்கள் சங்கம் சார்பில் பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டு. கிருஷ்ணகிரி அருகே உள்ள ஒரப்பம் என்ற இடத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அகில இந்திய மருத்துவ வணிகர்கள் சங்கத்தின் தலைவர் ஷிண்டே அவர்களின் பிறந்த நாளினை முன்னிட்டு கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்ட மண்டல வணிகர்கள் சங்கம் மற்றும் இந்தியன் ரெட் கிராஸ் அரசு தலைமை மருத்துவமனை மற்றும் பிவிஎஸ் கல்வி குழுமத்தின் சார்பில் இரத்த தானத்தை வலியுறுத்தி மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இந்த தான முகாமினை இந்த இரத்த தான முகாமினை மண்டல தலைவர் ராமசாமி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து கல்லூரி மாணவர்கள் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு உயிர்காக்கும் இரத்தத்தினை தானமாக வழங்கினார்கள். அப்போது தானாகவே முன்வந்து கல்லூரி மாணவர்கள் மட்டுமின்றி பொதுமக்களும் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு இரத்தம் வழங்கிய அனைவரையும் பாராட்டி மண்டல மருத்துவ வணிகர்கள் சங்கம் சார்பில் பாராட்டி சான்றிதழ்கள் வழங்கினார்கள். அப்போது மண்டல செயலாளர் ஜெகநாதன், மண்டல பொருளாளர் வசந்தகுமார், பாலாஜி மற்றும் மருந்து வணிகர்கள் சங்கத்தினை சேர்ந்த மண்டல ஒருங்கிணைப்பாளர் வசந்தகுமார், மாநில தலைவர் நாராயணன், மண்டல துணைத் தலைவர் ஐயப்பன், மருத்துவ ஆய்வாளர் விஜயலட்சுமி உள்ளிட்ட அரசு மருத்துவர்களும் இந்த முகாமில் கலந்து கொண்டனர்கள். இந்த இரத்த தான முகாமிற்கான ஏற்பாடுகளை கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்ட மருத்துவ வணிகர்கள் சங்கத்தின் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
இந்த கேம்ப் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆஹ் ஒரு யூனிட் பிளட் வந்து ஃபோர் லைஃப் சேவ் பண்ணும். So I encourage everyone to donate.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.